அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் இந்த சமயம் இது இங்க வந்து தற்சமயம் எங்க இருக்கேன்னா, ஆத்தாங்கரை வைத்தியநாதபுரம் கோட்டார் நாகர்கோயில் இதயம் ஆஸ்பிட்டல். டாக்டர் பெயர் வந்து இரதராஜன், சரிங்களா? மேனேஜர் பேர் வந்து ஜான் பா John Paul manager. Phone number ஒன்பது ஒன்பது அறுபத்தஞ்சு முப்பத்தி ஒன்பது எண்பது நாற்பத்தி நாலு. நான் இங்க வந்து இருதயம் ஹாஸ்பிட்டலுக்கு நாகர்கோயிலுக்கு வந்திருக்கேன். லேசான அடப்பு இருக்கு. வெளியில சொன்னாங்க எண்பது பெர்சன்ட் உங்களுக்கு ஆப் அடப்பு இருக்கு, நீங்க வந்து ஸ்டென்ட் வைக்கணும், ஒரு லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரம் செலவாகும் அப்படின்னு சொன்னாங்க. இந்த இதயம் ஹாஸ்பிட்டலு இருதயம் ஹாஸ்பிட்டல் நாகர்கோயிலுக்கு வந்தேன். இதுல வந்து சொல்லியிருக்காங்க சின்ன அடப்பு தான் இருக்கு, நாற்பத்தஞ்சு பர்சன்ட் தான் அடப்பு இருக்கு உங்களுக்கு, மருந்து மாத்திரையில பம்பிங் முறையில கிளியர் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஏழு நாள் ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்கேன். மொத்தம் வந்து மூணு மாசத்துக்கு மருந்து மாத்திரை சாப்பிடணும். இது என்னுடைய இது நான் அட்மிஷன் போட்டது, மருந்து மாத்திரை வாங்கின ரசீது, இதெல்லாம் மருந்து மாத்திரை ரசீது தான். மருந்து மாத்திரையிலே கிளியர் ஆகுது. யாருக்காச்சும் நெஞ்சடப்பு வந்துருச்சு, ஆட்டு ஆப்ரேஷன் பண்ணணும்னு யார் சொன்னாலும் எங்கேயும் போகாதீங்க, எந்த இடத்துக்கு வாங்க, நாகர்கோயிலுங்கிற இடத்துக்கு வாங்க. ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன், அவ அவசியம் வாங்க. டிக்டாக் உறவுகள் வந்து எல்லாரையும் ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி. இந்த ஹாஸ்பிட்டல் பார்த்துருங்க, என்ன போட்டிருக்கு பாருங்க, கத்தியின் கத்தியின்றி ரத்தமின்றி இயற்கை பைபாஸ். யாருக்கு நெஞ்சு வலி ஏற்பட்டாலும் சரி, ஒரு அடப்பு ரெண்டு அடப்பு இருக்கு, இதை வந்து பைபாஸ் தான் பண்ணணும், ஸ்டென்ட் தான் வைக்கணும் அப்படின்னு சொல்றவங்கள தயவு செய்து செய்யாதீங்க. இந்த இடத்துக்கு வாங்க, பத்து நாள் ட்ரீட்மெண்ட் எடுங்க, உங்களுக்கு கால்வாசி குணமாகுது. இந்த மாத்திரை மருந்துல தொண்ணூறு பர்சன்ட் உங்களுக்கு விடியாது. மூணு மாசத்துக்கு பிறகு நீங்க திரும்பி ட்ரீட்மெண்ட் செக் பண்ணி பார்க்கக்குள்ள உங்களுக்கு அடப்புங்கிறது இல்லாம இருக்குது. சரிங்களா? என்று மக்கள் பணியில் அலிபாய். டிக்டாக் உறவுகளே எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.